இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். நாம் Aberi ராகத்தில் அமைந்த பாடல்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். ஏற்கனவே 1990கள் வரையில் 80கள் வரையில் பார்த்தோம். தற்பொழுது 90கள் மற்றும் 2000இல் ஆரம்ப கட்டத்தில் வந்த சில பாடல்களை என்னென்ன கிடைத்துள்ளன என்பது பற்றி பார்ப்போம். இந்த பாடல்களின் முதல் ஒன்று அல்லது இரண்டு வரிகள் நாம் எடுத்து அடையாளம் காண்கின்றோம். அதற்கடுத்து முழு பாடலையும் நாம் கேட்கும்போது அந்த இனிமையை பற்றி மேலும் அறிய முடியும். இவ்வாறாக 90களில் வந்த பாடல்களில் முதலாவதாக உதாரணமாக ஆராரோ பாட்டு பாட நானும் தாயில்லை, உன் பேர் சொல்லி வாழ்த்து கூற நீயும் சேயில்லை, இது போல உறவுமில்லை, இனி என்றும் பிரிவதில்லை, ஆரீராரோ பாட்டு பாட நானும் தாயில்லை. பூங்காவியம் பேசும் ஓவியம் ஆணிப்பொன் தேரோ ஆரிரோ ஆரோ, வெள்ளிப்பன்னீரோ ஆரிரோ ஆரோ, பூங்காவியம் பேசும் ஓவியம். தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி, இந்த மைத்துனன் கைத்தள பற்றிட வந்தது தம்பி, தங்க கம்பி பூச்சூடவும் பாய் போடவும், பூச்சூடவும் பாய் போடவும் சுபவேளைதான். தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி, பூவென்றும் பொன்னே என்றும் வாயார உன்னை பாடும் நேரம், பூந்தேகம் நானேந்தும் பொன்னோடம் தான், உன் மோகம் என் நெஞ்சில் பூபாலம் தான், பூவென்றும் பொன்னே என்றும் வாயார உன்னை பாடும் நேரம்.
என் பாட்டு என் பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காத்து, என் பாட்டு என் பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காத்து, தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூத்து, ஓம் பொழுது போகணும் என் பொழப்ப பார்க்கணும், உன்னை பழுது பார்க்கணும் எனக்குள்ள அழுது கேட்கணும், அடிமானே ஓ நெஞ்ச தொலைக்கிற ராகமிது, என் பாட்டு என் பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காத்து. முத்தமிழே முத்தமிழே முத்தச்சந்தம் ஒன்று கேட்பதென்ன, முத்தத்தமிழ் வித்தகியே என்னில் வந்து உன்னை பார்ப்பதென்ன, இதழும் இதழும் எழுதும் பாடல் என்ன, உயிரும் உயிரும் உருகும் தேடல் என்ன, மனம் வேகுது மோகத்திலே நோகுது தாபத்திலே, முத்தமிழே முத்தமிழே. ராக்கம்மா கையக்கட்டு புதுராகத்தில் மெட்டுக்கட்டு, அடிரா கோழி மேளங்கொட்டு, இந்த ராஜாவின் நெஞ்சத்தொட்டு, ஜாக்கு சக்கு சாக்கு ஜக்கு சாக்கு சக்கு சா, ராக்கம்மா கையத்தட்டு. என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரு என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி, நெஞ்சை தொட்டு பண்ணி கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. அன்பே ஓடிவா அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா அன்பால் கூடவா, ஓ பைங்கிளி நிதமும் என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரு என்னடி. மயிலாடும் தோப்பில் மானாட கண்டேன், மானாடும் போது மனமாட கண்டேன், மானானது யாரோ மகராணியே நீயோ, மனமாடவே தூண்டும் மாதேவியோ நீயோ, மயிலாடும் தோப்பில் மானாட கண்டேன். 18 வயது இளமுட்டு மனது ஏங்குது பாய் போட, பனி கொட்டும் இரவு பால் வண்ண நிலவு ஏங்குது உறவாட. கங்கை போல காவிரி போல ஆசைகள் ஊறாதா. சின்ன பொண்ணு செவ்வரி கண்ணு ஜாடை கூறாதா. 18 வயது இளமுட்டு மனது ஏங்குது பாய் போட. கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாய் அதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை. செம்பூவே பூவே உன் மேகம் நான் வந்தால் ஒரு வழியுண்டோ. சாய்ந்தாடும் சங்கில் துளிப்பட்டாலும் முத்தாகிடும் முத்துண்டோ. மலரே ஒரு வார்த்தை பேசு இப்படிக்கு பூங்காற்று. மலரே ஒரு வார்த்தை பேசு இப்படிக்கு பூங்காற்று. காற்று வந்து காது கடித்தும் இன்னும் என்ன மௌனமோ. மோதி வந்து முத்தமிட்டா மௌனம் தீருமோ. மலரே ஒரு வார்த்தை பேசு இப்படிக்கு பூங்காத்து. கனா கண்டேனடி கனா கண்டேனடி கனா கண்டேனடி. கனா கண்டேனடி கனா கண்டேனடி கனா கண்டேனடி. இவ்வாறு நமக்கு தேடலில் கிடைத்த பாடல்கள் இந்த Aberi ராகத்தில் அமைந்துள்ளதை பற்றி அறிகின்றோம். இந்த பாடல்கள் முழுமையாக தனித்தனி பாடல்களாக கேட்டு பார்க்கும்போது இது சார்ந்த இனிமையை அங்கு மேலும் நாம் பருக முடியும். ஆகவே இப்பொழுது Aberi ராகத்தில் நமக்கு கிடைத்த தேடலில் கிடைத்த வகையில் இன்னும் தேடலில் இன்னும் அதிகமாக கிடைக்கும். தற்பொழுது Aberi ராகத்திற்கு ஒரு உதாரணமாக சில இனிமையான பாடல்களை நாம் தொகுத்து பார்த்துள்ளோம். இவ்வாறு கரகரப்பிரியாவில் வரக்கூடிய மிகப்பெரிய விசேஷமான ராகமாக இந்த ஆபேரியை நாம் அறிந்துள்ளோம். இதுபோல் அடுத்த ஒரு சேயை நாம் பார்ப்பதற்கு செல்ல வேண்டும். அடுத்த எபிசோடில் ஆபோகி என்ற ஒரு ராகம் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது பற்றி, அதில் என்னென்ன பாடல் உள்ளன என்பது பற்றி ஆபேரியை பார்த்தது போல பார்ப்போம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.